பாட்டி.
பாட்டி
வாங்க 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 வாங்க.
பாட்டி.
செல்லங்களா,
என்ன மஞ்சு கட்டி பிடிக்கிற? பாட்டி காலைல விழுந்தா ஆசீர்வாதம் வாங்க.
ஓ சாரிம்மா. பாட்டி, நான் ஆசைப்பட்ட காலேஜ்ல எனக்கு சீட்டு கிடைச்சிருச்சு. நான் நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும்னு பிளஸ் பண்ணுங்க பாட்டி.
என் செல்லம் ராஜாத்தி, உனக்கு ஒரு குறையும் வராதுடா, நீ நல்லா இருப்ப.
அத்தை, இவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம உங்களை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டாங்க. அவங்க சார்பில் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இல்லம்மா, நாங்க வந்து இப்படி தொந்தரவு பண்ணலன்னா மஞ்சுக்கு சீட்டே கிடைச்சிருக்காது. இல்ல பாட்டி?
நீ எது சொன்னாலும் சரியாதாம்மா இருக்கும்.
அம்மா, என்னம்மா பாட்டிக்கு வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு போலான்னு ஐடியாவா?
ஆ,
கையில இருக்கிறத பாட்டிட்ட கொடு.
ஏய்,
இந்த பேச்சுக்கு எந்த குறைச்சலும் இல்லை. என்னங்க
இது அங்க வையி. என்ன அனு, வரும்போதெல்லாம் பழம் வாங்கிட்டு வரணுமா? இது என்ன சம்பிரதாயமா?
அப்படிலாம் இல்ல அத்தை. ஃப்ரூட்ஸுங்கிறது பொதுவாகவே உடம்புக்கு நல்லது. நீங்க எங்க கூடவே இருந்திருந்தீங்கன்னா நான் பார்த்து பார்த்து உங்களுக்கு எல்லாம் செஞ்சிருப்பேன். ஆனா நீங்க இப்படி வைராகியமா தனியா இருக்கீங்க. எப்போவாது ஒரு முறை தான் உங்களை பார்க்க நேரம் கிடைக்குது. இந்த மாதிரி நேரத்துல தான் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். இதையும் வேண்டான்னு சொன்னா எப்படி அத்தை? என்னத்த எங்களோட வரவே மாட்டீங்களா? உங்களுக்கு ஆசையா சமைச்சு போட, அன்பா கவனிச்சுக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கூட தரமாட்டீங்களா?
பாட்டி, அப்பா உங்களுக்கு பிடிக்காது, அதனால நீங்க அவரை விட்டு பிரிஞ்சிருக்கலாம். ஆனா நாங்க என்ன பண்ணோம் பாட்டி? எங்களை விட்டு நீங்க ஏன் பிரிஞ்சிருக்கீங்க?
நான் கேட்டோன்னே சீட்டு வாங்கி கொடுத்து என் ஆசையை நிறைவேத்திட்டீங்க பாட்டி. ஆனா எனக்கு இன்னும் நிறைய ஆசைங்க இருக்கு. என்ன ஆசைன்னு பாக்குறீங்களா? உங்க மடியில படுத்துட்டு கதை கேட்கணும், உங்க கையை பிடிச்சிட்டு தூங்கணும், இப்படி நிறைய ஆசைங்க இருக்கு. இதெல்லாம் எப்ப பாட்டி நிறைவேற்றி வைக்க போறீங்க?
அத்தை, என்னத்த?
பாட்டி, நாங்க ஏதாவது தப்பா பேசிட்டோமா?
அப்படி ஏதாவது தப்பா பேசியிருந்தா எங்களை மன்னிச்சிருங்க பாட்டி.
ச்சே, நீங்க யாருமே தப்பா பேசல. நீங்க ஆசைப்படுற மாதிரி எனக்கும் அந்த ஆசை இருக்கு, உங்களோட எல்லாம் வந்து இருக்கணும்னு. ஆனா அந்த ஆசையெல்லாம் இந்த ஜென்மத்துல நிறைவேறாது,
ஏன் அத்தை?
விட்டு போச்சுமா.
மனசு விட்டு போச்சு.
ஏன் அத்தை, விட்டு போன மனச அன்பால நிச்சயமா ஒட்ட வைக்க முடியும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
இல்லம்மா.
அத்தை, உங்க பையன் உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்க சொன்னதுக்காக, நீங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக ஏதோ மேனேஜரோட பொண்ணுக்காக வாங்கி வச்சிருக்கிற சீட்டை நம்ம மஞ்சுக்காக விட்டு கொடுத்திருக்காரு.
அட பாவி பொண்ணே, அது யாரோ ஒரு மேனேஜர் பொண்ணுக்காக வாங்கினதில்ல, உன் வாழ்க்கை பங்கு போட்டவளோட பொண்ணுக்கு வாங்கினது.
என்னத்த யோசிக்கிறீங்க?
ஒண்ணுமில்ல.
கடைசி வரைக்கும் உங்க புள்ளையோட வந்து இருக்க மாட்டீங்கல்ல?
உண்மை என்னன்னு தெரிஞ்சா நீயும் அவனோட இருக்க மாட்ட அனு.
என்னத்த?
நடக்காத பத்தி எதுக்கு பேசணும் அனு?
சரி அத்த, நாங்க கிளம்புறோம்.
என்ன அவசரம்? இருங்க, சமைக்கிறேன், சாப்பிட்டு போலாம்.
இல்ல பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு வரோம்.
அனு, அடிக்கடி வந்துட்டு போம்மா. அம்மாடி, அடிக்கடி வந்து இந்த பாட்டிய பார்த்துட்டு போங்கடா.
கண்டிப்பா பாட்டி.
கண்டிப்பா பாட்டி. போயிட்டு வரேன் பாட்டி.
போயிட்டு வாங்க.
வரேன்.
ம்.
என்ன ராஜாராமா, ஏதோ பேசணும்னு கூப்பிட்டு வந்த, இப்போ சைலண்டாக நிற்கிற, என்ன விஷயம்? பிரியாவை சமாதானப்படுத்துறதுக்காக பல்லவி வீட்டுக்கு போனியே, அங்கே ஏதாவது பிரச்சனையா?
பிரியாவை என்னால சமாதானப்படுத்தவே முடியலடா. அவளோட கனவு, சந்தோஷம், நிம்மதி எல்லாத்தையும் ஒரே அடியா அடிச்சு நொறுக்கிட்டு ஒரே ஒரு சாரி கேட்டு அவளை சமாதானப்படுத்த முடியும் நான் நினைச்சது என்னோட முட்டாள்தனம்டா.
டேய், அப்படிலாம் இல்லைடா.
அப்படிதான்டா, அப்படிதான். நான் முட்டாள். லைஃப்ல ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நான் முட்டாள்தனமா நடந்துகிட்டு இருக்கேன். அதோட நெட் ரிசல்ட் தான் இந்த ரெண்டு குடும்பம் பிரச்சனை எல்லாமே. பிரியாவை நான் என்ன சொல்லி சமாதானப்படுத்த முடியும் சொல்லு? உண்மையை சொல்ற யோகிதை எனக்கு இருக்கா? கெஞ்சி கேட்டு வற்புறுத்தி ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போனேன். அங்கேயே அவ சரியாவல, வேண்டா வெறுப்போட தான் உட்காந்துட்டு இருந்தா. திரும்ப வீட்டுக்கு வந்ததும் இன்ஜினியரிங் காலேஜ்ல வேற கோர்ஸ்ல சேர்த்து விடுறேன்னு சொன்னேன். அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
எனக்கு என்னமோ இந்த இன்ஜினியரிங் காலேஜே பிடிக்கல டேடி. சீச்சி, இந்த பழம் புளிக்கும்னு ஒரு நரி திராட்சையை வெறுத்து ஓடிச்சாமே, அந்த நிலைமையில தான் இப்போ நான் இருக்கேன் டேடி. நான் அதிகம் ஆசைப்பட்டுட்டேன் டேடி. மறுபடியும் நான் அந்த தப்பை பண்ண மாட்டேன். பேசாமல் நான் ஆர்ட்ஸ் காலேஜ்லேயே படிச்சுக்கிறேன்.
எனக்கு என்ன பண்றதுனே புரியலடா சுந்தரம். இந்த இன்சிடென்ட் பிரியா மனசுல ஒரு வெறுப்பை உண்டாக்கிடுச்சு. பிரியாக்கு மேல ஏற்பட்டிருக்கிற இந்த கோவத்தை நான் எப்படி சரி பண்ண போறேன்னு எனக்கு தெரியல.
எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் ராஜாராமா. டேய், நான் ஒன்றும் இதை ஒன்று சமாதானப்படுத்துறதுக்காக சொல்ல, இதுக்கான முயற்சிகள் எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் சொல்கிறேன்.
என்னடா சொல்ற?
பெங்களூர்லேயும் அசோகா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, அங்கேயும் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் கோர்ஸ் இருக்குது. பேசாமல் பிரியாவை நம்ம அங்கே சேர்த்துடலாமே. அதில் ரெண்டு அட்வான்டேஜ் இருக்குது ராஜாராமா. ஒன்று, பாவம் பிரியா, அவள் ஆசைப்பட்ட கோர்ஸ் படித்த மாதிரி ஆச்சு. இன்னொன்று, ரெண்டு குழந்தைங்களும் ஒரே காலேஜில் படிக்கிற சங்கடமும் கிடையாது. ஒன்று சென்னை, ஒன்று பெங்களூர். என்ன சொல்கிற?
கரெக்டு தான். எல்லா ஆங்கிளும் இது ரொம்ப பாசிட்டிவாக தான் தோணுது. நீ உடனே பிரியாவை பெங்களூர் காலேஜில் சேர்க்க வேண்டிய ஏற்பாடுகளை செய். யாரை போய் பார்க்கணுமோ பாரு.
இந்த கோர்ஸுக்கு யார் பிடிச்சா சீட் கிடைக்குன்ற டீட்டெயில்ஸ் வரைக்கும் கலெக்ட் பண்ணிட்டேன். ஆனால் அவரை நான் மட்டும் போய் பார்த்தா ஒர்க் அவுட் ஆகாது, நீயும் என் கூட வரணும்.
நானும் வந்து பார்க்குறேன்டா. பிரியாவுக்கு அவ ஆசைப்பட்ட படிப்பு கிடைக்கணும், அவ கனவு நிறைவேறணும். அதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்படவும் ரெடி. யாரை பார்க்கணும்னு சொல்லு. சொல்லுடா, யாரை பார்க்கணும்?
தர்மலிங்கத்தை.
தர்மலிங்கமா? எந்த தர்மலிங்கம்?
என்னடா மறந்துட்டியா? நம்ம ஆர்கிடெக்ட்ஸ் அசோசியேஷன் பிரசிடென்ட் இருக்காரே தர்மலிங்கம், அவர் தான். வேற வழி இல்லைடா, அவர் சொன்னால் போதும், பெங்களூரில் இருக்கிற அந்த காலேஜில் சீட் ஈஸியாக கிடச்சிடும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த காலேஜ் கரஸ்பாண்டன்ட்டும் இவரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸான், இவருக்கு ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கான். இதை விட்டால் வேறு வழி கிடையாதுடா ராஜராமா.
என்னடா இது, இப்படி ஒரு சிக்கல்ல கொண்டு வந்து நிறுத்திட்டேன்.
நான் தான் சொல்கிறேனே, இதை விட நமக்கு பெட்டர் ஆப்ஷனே கிடையாது. போய் பார்த்து பேசுவோம்.
பார்த்து பேசினாலும் நமக்கு ஃபேவர் அவர் நடந்துக்க மாட்டாரா? நான் அவார்டை வேண்டான்னு சொன்ன கோவத்துல நான் உங்ககிட்ட கொடுத்த செக்கைய வேண்டான்னு திருப்பி கொடுத்தவர் அவரு. இப்ப நமக்காக இதை பண்ணி கொடுப்பாருன்னு எப்படிடா நம்ப சொல்ற?
போய் பார்த்து பேசுவோம், நம்ம நிலைமையை புரிய வைப்போம். எனக்கு என்னமோ அவர் ஹெல்ப் பண்ணுவாருன்ற நம்பிக்கை இருக்குடா. என்னடா,
எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை.
நான் தான் சொல்கிறேன்ல, பாசிட்டிவாக திங்க் பண்ணு. பிரியாவை கொஞ்சம் நினச்சி பாரு, நிச்சயமாக உனக்கு இதெல்லாம் பெரிய கஷ்டமாகவே தெரியாது.
ஐயோ ஸ்ரீநாத்,
ஷோ,
ஸ்ரீநாத்,
என்னம்மா ஸ்ரீநிதி?
என்னப்பா உங்க உத்தம புத்திரன் இன்னும் எழுந்திருக்கலையா? இங்க பாருங்க பாருங்க. ஏய் ஸ்ரீநாத், ஸ்ரீநாத்,
ச்சே, ஏன் இப்படி கத்துறா? டேய், ஏன் இப்போ கத்திட்டு இருக்க?
உனக்கு ஆண்டவ அறிவே வைக்கலையா? புக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இப்படிதான் சோஃபால பரப்பி வச்சுட்டு போவாங்களா?
ஏண்டி இதுக்கா இந்த கத்து கத்துன? புக்ஸ் இருந்தா என்ன, எல்லாத்தையும் ஓரமா எடுத்து வச்சுட்டு உட்கார வேண்டியதானே?
அதானே,
ஏன் படிச்சவங்களுக்கு அதை எடுத்து வைக்கணும்னு அறிவு இல்லையா? அதுக்கு நான் ஒரு ஆளா? என்னப்பா இது, நீங்க கேட்க மாட்டீங்களா?
ஆமாண்டா ஸ்ரீநாத், இந்த சின்ன விஷயத்துல கூட உனக்கு டிசிப்ளின் இல்லைன்னா அப்புறம் நீ எப்படி பெரிய சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன் ஆவ?
என்னப்பா நீங்களும் அவ பேச்சை கேட்டுட்டு இப்போ அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்?
இருக்கு
என்ன இருக்கு? இதை பார், காலையில் நீ வம்புக்கு இழுக்கிற, அதுக்கு நாளையில் என்னை விட்டுரு.
சார். என்ன நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கீங்க? மரியாதையா இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போங்க. என்ன மொறச்சா அதுக்கெல்லாம் நாங்க ஒன்றும் பயப்படுற ஆள் இல்ல பிரதர், எடுத்து வச்சுட்டு போங்க.
என்னம்மா இவ எப்போ பார்த்தாலும் நை நைன்னுட்டு.
Hi Sri, good morning.
Hi, good morning. வாங்க உள்ள வாங்க.
ம்
ஹாய் பிரேம்.
ஹாய்டா. Hello aunty.
வாப்பா
Hello Prem.
Hello uncle.
உட்காருப்பா.
என்னடா புக்ஸ்லாம் இறஞ்சி கிடக்கு, உன் வேலை தானே?
போச்சுடா, நீ ஆரம்பிச்சிட்டியா?
பிரேம், கரெக்டா சொன்னீங்க. நீங்க எல்லா விஷயத்திலயும் பர்ஃபெக்ட் ஜென்டில்மேனா இருக்கீங்க. ஆனா உங்க ஃப்ரெண்ட் ஏன் இப்படி இருக்காரு? புக்ஸ் எல்லாம் இப்படி போடாம கொஞ்சம் பொறுப்பா இருந்தா என்னன்னான்னு கேட்டேன். அதுக்குதான் ஒரே சண்டை சச்சரவு.
ஏ ஸ்ரீ, என்னடா இதெல்லாம்?
அது இல்லடா பிரேம்.
டேய், உன் சிஸ்டருக்கு டக்குன்னு கோவம் வருது, ஆனால் அவங்க பண்ணுறதுலேயே ஒரு நியாயம் இருக்கு.
பிரேம், நீ வேறப்பா, ஏற்கனவே அவ செய்யறதெல்லாம் சரின்னு தலையை விரிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கா. நீ வேற இப்ப பாராட்டிட்டியா? இனிமே அவளை கையில பிடிக்க முடியாது.
அம்மா, உங்களுக்கெல்லாம் என்னை பத்தி புரிய வைக்கிறதுக்கு இன்னும் 100 வருஷம் ஆகும். ஆனா பாரு, பிரேம் என்ன ஒரே நிமிஷத்துல புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்குதான் சொல்றாங்க, சான்றோரே சான்றோரே அறிவர்.
நீங்க எல்லாம் நின்றுட்டு இருக்கீங்க, பெரியவங்க முன்னாடி நான் மட்டும் உட்காந்துட்டு இருக்கேன். சாரி.
இதுல என்ன இருக்கு பிரேம்? ஏம்மா, நீ சொன்ன அந்த சான்றோர்கள் லிஸ்ட்ல அப்பா பேரும் இருக்குல்ல?
நிச்சயமாப்பா.
ஆமாம் ஸ்ரீ, அன்னைக்கு உங்கள் டூ வீலர் எடுத்துகிட்டு போய் ஒருத்தன் பிரச்சனை பண்ணானே, அந்த ராஸ்கல் உங்கள்கிட்ட மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணானே?
என்ன ஸ்ரீ, ஏதாச்சும் பிரச்சனை பண்ணானா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ, அப்புறம் ஏதோ ஒரு லேடி கூட கோயில் ஏதோ பிரச்சனையாமே ஸ்ரீ சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டான். ஆண்டி, நீங்கள் கூட ஏதோ ஸ்ரீநிதி நினச்சி ரொம்ப கவலைப்படுறீங்கன்னு ஸ்ரீ சொன்னா. நீங்கள் ஒரு நல்ல பொண்ணை தான் பெற்றிருக்கீங்க, அதை நினச்சி எதுக்கு கவலைப்படணும், பெருமைப்படுங்க. உங்கள் பொண்ணை நினச்சி நீங்கள் கவலைப்படுறதுக்கெல்லாம் இன்றைக்கே ஃபுல் ஸ்டாப் வைங்க. அவங்களால எதையும் சாதிக்க முடியும், எந்த சுச்சுவேஷனையும் சமாளிக்க முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கை உங்களுக்கும் இருக்கணும்.
Thanks Prem.
புகழுக்கு மயங்காதவங்க ரொம்ப ரொம்ப கொஞ்சம் பேர். இப்ப அந்த காலத்துல எல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
டாடி,
நீங்க எப்போ வந்தீங்க?
நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. என்ன மஞ்சு, தேங்க்ஸ்லாம் ஃபோன்ல தானே, நேர்ல சொல்ல மாட்டியா?
யாருக்கு thanks சொல்லணுமோ அவங்கள நேர்லயே பார்த்து thanks சொல்லியாச்சுப்பா.
ஆமாப்பா, நாங்கெல்லாம் இப்ப பாட்டியை தான் பார்த்துட்டு வரோம்.
உங்ககிட்ட சொல்லாம போனதுக்கு சாரிங்க. மஞ்சு தான் பாட்டியை போய் பார்த்து thank you சொல்லணும் அப்படின்னு ஃபீல் பண்ணா. எனக்கு ஒன்றும் அது தப்பா படலை. அதான் 3 பேரும் சேர்ந்து போய் அத்தையை பார்த்துட்டு வரோம்.
அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை அனு. மஞ்சு கேட்டதும் கரெக்டு, நீ அவளை கூட்டிட்டு போனதும் கரெக்ட்.
டாடி,
என்னம்மா?
உங்ககிட்ட ஒன்று கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கேளுமா.
எல்லா விஷயத்துலயும் அழகா எங்க ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிற நீங்க இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் விஷயத்துல மட்டும் ஏன்பா என்னை வருத்தப்பட வச்சீங்க? ஃபோன்ல உங்களுக்கு thanks சொன்னப்பவே மனசுக்குள்ள இந்த கேள்வி இருந்துட்டு தான்ப்பா இருந்துச்சு. இப்போ கூட நான் அது உங்ககிட்ட கேட்கலனா லைஃப் ஃபுல்லா இந்த கேள்வி எனக்குள்ளேயே இருக்கும். அதான்ப்பா கேட்டேன்.